ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது எவ்வளவு அரிதாயிருக்கிறது. மார்க் பத்து இருபத்தி மூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்பது பழமொழி. பணத்தால் எதையும் சாதித்து விடலாம் என்று எண்ணுவோர் பலர். ஆக கடவுள் படைக்காத பணமும் ஐஸ்வர்யமும் இந்த உலக வாழ்க்கைக்கு ஒருவேளை உதவலாம், ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு உதவாது என்கிறார் இயேசு கிறிஸ்து. இயேசுவிடத்தில் ஒருவன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆவலுடன் வருகிறான். அவன் சிறு வயது முதலே கற்பனைகளை எல்லாம் கை கொண்டவன். ஆனாலும் இயேசு அவனிடத்தில் ஒரு குறையை கண்டார். அவனுக்கு ஐஸ்வர்யத்தின் மேலுள்ள நம்பிக்கை, பற்றுதல், அதை விட முடியாத மனதும் இருந்ததை கண்டார். அவனிடத்தில் அன்பு கொண்ட இயேசு, உன் ஐஸ்வர்யத்தை விற்று தரித்திரருக்கு கொடு, பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்ததால் துக்கத்துடனே போய்விட்டான் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யமே அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கவும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள தடையுமாய் இருந்தது. தேவனுடைய பிள்ளையே, நமது நம்பிக்கையை எதின் மேல் கட்டி எழுப்புகிறோம்? இந்த உலகத்திலா, நமது ஐஸ்வர்யத்திலா, அல்லது ஆண்டவரிலா, அவரது வார்த்தையிலா? சிந்தியுங்கள். இதுவே தருணம். உங்கள் நம்பிக்கையை ஆண்டவரிடத்திலும் அவருடைய வார்த்தைகளிலும் கட்டாவிட்டால் பிரச்சனைகள் மத்தியிலும் சவாலான சூழ்நிலைகளின் மத்தியிலும் எல்லாம் ஆடி போகும் என்பது உறுதி. கோபாக்கினை நாளில் உங்க ஐஸ்வர்யம் உங்களை காப்பாற்றாது. உங்களின் நீதிதான் மரணத்துக்கு தப்புவிக்கும். இதுவே அனுகிரக காலம், இதுவே இரட்சணிய நாள்.
ஜெபம் செய்வோம்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமுமான பரம தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் தேவைக்கு வங்கியில் எவ்வளவுதான் பணத்தை சேமித்து வைத்தாலும் அது பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க உதவாது என்பதை இன்று கற்றுக்கொள்ள கிருபை செய்ததால் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நாங்கள் எங்களது மெய்யான நம்பிக்கையையும் சேமிப்பையும் உம்மிடத்தில் வைத்திருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மிடத்தில் இருந்து வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று விசுவாசித்து உம்மில் நிலைத்திருக்கவும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் எங்களுக்கு தயவு செய்ய ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவரீர் அச்சுறுத்தலும் அபாயமும் இச்சைகளும் கசப்பும் நிறைந்த இந்த உலக வாழ்வில் அவர்களை காத்து உமது வழியிலே நடத்தி உமது ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தந்து உம்மிலே கலிகூற கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீர் உன்னதமான தேவன் என்பதையும் உம்முடைய நிழலில் அடைக்கலம் உண்டு என்பதையும் நம்பிக்கையோடு நீர் அவர்கள் அனுகூலமான துணை என்பதையும் அறிய அனுதின வாழ்வில் அனுபவிக்க இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினையின் ஆவிகள் துரத்தப்படவும், சகோதர ஐக்கியத்தோடு வாழவும், பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிள்ளைகள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ஆண்டிறுதி தேர்வுக்கு ஆயத்தமாகும் பிள்ளைகளுக்கும், செமஸ்டர் தேர்வுகள், இன்டர்னல் தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஞானம், அறிவு, புத்தியால் நிறைத்து நன்கு படித்து தங்களை ஆயத்தம் செய்து கொள்ளவும் ஆரோக்கியமாக வாழவும் வேண்டுதல் செய்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் செய்து திருமண வாழ்வில் இணைக்கப்படவும், கர்ப்ப ஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் கர்ப்பத்தின் கனிக்காக வேண்டுதல் செய்வோரின் விருப்பம் நிறைவேற்றவும் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் கடன் சுமைகள் குறையவும், கடனை தீர்ப்பதற்கான வாசல்கள் திறக்கப்படவும், மதுப்பிரியர்கள், பெருந்தீனிக்காரர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் உண்மையாய் நேர்மையாய் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும், ஊழல் லஞ்சத்துக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். உலகமெங்கும் சமாதானம் உண்டாகவும், மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும், சூடானில் நடந்து வரும் உள்நாட்டு போர் முடிவுக்கு வரவும், வட காசாவிலிருந்து திரும்பி வரும் மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், இபோவின் புயலினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, அயர்லாந்து நாடுகளின் நிலைமைகள் விரைவில் சீராகும்படியும் தேவரீர் இரக்கம் செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம். மிஷனரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியர்கள், அவர்தம் குடும்பத்தினர், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் தேவ பாதுகாப்போடு தேவ ஆலோசனை பெற்று செயல்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளையும் மன்னியும். நிறைவுகள் உமக்கே மகிமை சேர்க்கட்டும். துதிகன மகிமை உமக்கே சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.